धा धिन धिन न क धिन।
ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி. கள்ளக்குறிச்சியில் ஆரிய வைசிய இளைஞர் சங்கமும் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஞாயிற்றுக்கிழமை ஜூன் மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மாலை 6 மணி அளவில் நமது ஸ்ரீ வாசவி மகால் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றது. நமது திரு SP Prabhakaran Chettiar அவர்கள், முன்னாள் தலைவர் ஆரிய வைசிய மகாசபா அவர்கள் வரவேற்புரை ஆற்ற, நமது திரு ஜி விஜயகுமார் செட்டியார் அவர்கள், மாநில தலைவர் வில்வா ஜுவல்லர்ஸ் தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா அவர்கள் தலைமையேற்று பதவி பிரமாணம் செய்து வைக்க விழா இனிதே துவங்கியது. மேலும் நமது திரு ஏ ரவீந்திரன் செட்டியார் அவர்கள், மாவட்ட தலைவர் தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா அவர்களும், நமது திரு ஆர் ரஞ்சித்குமார் செட்டியார் அவர்கள், மாநில தலைவர் தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா இளைஞரணி அவர்களும் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவினை சிறப்பிக்க நமது திரு வெல்லம் ஏ வெங்கடேஷ் செட்டியார் அவர்கள், Sampath Vinayaka jewellers Vagamon private limited Koshwan private limited silvers அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா அவர்களும், மேலும் நமது திரு ஜி வெங்கடேஷ் செட்டியார் அவர்கள், Sri VR jewellery Koshwan private limited silvers மாநில பொருளாளர் தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா அவர்களும், மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக திரு பி சுப்பிரமணியன் செட்டியார், மாநில துணைத் தலைவர் தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா அவர்களும், திரு பி திவாகர் செட்டியார், மாநில செயலாளர் தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா யூத் விங் அவர்களும், திரு ஏ வினோத்குமார் செட்டியார், மாநில PRO Tamil Nadu Arya Vysya Mahasabha youth wing அவர்களும், திரு D Gunasekaran Chettiar, EC member Tamil Nadu Arya Vysya Mahasabha அவர்களும், திரு PA Mahendran Chettiar, மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா அவர்களும், திரு ஏ ராமதாஸ் செட்டியார், மாவட்ட பொருளாளர் தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா அவர்களும், திரு SKR Manoharan Chettiar மாவட்ட PRO Tamil Nadu Arya Vysya Mahasabha அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருந்து விழாவினை சிறப்பித்தனர். இந்த விழாவின் முக்கிய அம்சமான கள்ளக்குறிச்சி ஆரிய வைசிய சங்கம் புதிய நிர்வாகிகள் 2025ஆம் ஆண்டு முதல் 28ஆம் ஆண்டு வரைக்கான பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். நமது திரு கே ஜெகநாதன் செட்டியார் அவர்கள் முருகா பாலிடெக்னிக் சேர்மன் அவர்கள் தலைவராகவும், திரு ராமதாமோதரன் ex-MC அவர்கள் செயலாளராகவும், திரு எஸ் ராகவன் DPS retired அவர்கள் பொருளாளராகவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். மேலும் புதிய துணைத் தலைவர்களாக திரு PMM Perumal அவர்கள், திரு KPRB Vivekanandan அவர்கள், திரு VKE Anantha Padmanabhan அவர்கள், திரு KR Pandurangan Anitha press அவர்கள், திரு S Radhakrishnan SR jewellery அவர்கள், திரு C Satish Chandran Motors அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். புதிய துணை செயலாளர்களாக திரு KPK Satishkumar அவர்கள், திரு we Anantha Ramkumar AVK அவர்கள், திரு பி யுவராஜ கிருஷ்ணன் வாசவி ஸ்வீட்ஸ் அவர்களும், புதிய துணை பொருளாளர்களாக திரு கே செல்வகுமார் அவர்கள், திரு we Mohandas அவர்களும் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். மேலும் திரு PMM Venkatesan அவர்களும், திரு GN Neethimohan அவர்களும், திரு சமுத்ராலா கே கோபிநாத் அவர்களும் சபா தாம்பூலத்தை ஏற்றுக்கொண்டனர். இந்த விழாவின் முக்கிய அம்சமாக நமது ஆரிய வைசிய மகிளா சங்கம் 2025ஆம் ஆண்டு முதல் 28ஆம் ஆண்டு வரை தலைவராக திருமதி உஷாராணி சுரேஷ் அவர்களும், திருமதி லதா ரவிச்சந்திரன் அவர்கள் செயலாளராகவும், திருமதி பத்மபிரியா ராகவன் அவர்கள் பொருளாளராகவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். இந்த விழாவின் அடுத்த முக்கிய அம்சமாக ஆரிய வைசிய இளைஞர் சங்கம் 2025ஆம் ஆண்டு முதல் 28ஆம் ஆண்டு வரை திரு JFM KP Balaji அவர்கள் தலைவராகவும், திரு என் தாமோதரன் அவர்கள் செயலாளராகவும், திரு என் சந்தோஷ்குமார் அவர்கள் பொருளாளராகவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். மேலும் மாவட்ட இளைஞரணியில் திரு என் தாமோதரன் அவர்கள் தலைவராகவும், திரு ஜி சதீஷ்குமார் அவர்கள் செயலாளராகவும், திரு ஆர் பிரமோத் அவர்கள் பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். மண்டல நிர்வாகியாக நமது ஆர். மாயகிருஷ்ணன் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். திரு ஏ.கே. கிருஷ்ணமூர்த்தி செட்டியார், தலைவர், அரசியல் அமைப்பு, தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா அவர்கள் வாழ்த்துரை வழங்க, திரு காஞ்சாலம் ராம தாமோதரன் அவர்கள் செயலாளர், ஆரிய வைசிய சங்கம் அவர்கள் நன்றி உரை வகிக்க, அது மட்டுமா, திரு SP Prabhakaran முன்னாள் தலைவர் அவர்களும், திரு ஆர். வெங்கடேசன் முன்னாள் செயலாளர் அவர்களும், திரு ஆர். தரணிதரன் முன்னாள் பொருளாளர் அவர்களும் வந்திருந்து விழாவினை சிறப்பித்தனர்.